அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிடம் மதரசா. குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஹஸ்ரத் சீஸ் அலைஹி ஸலாத்து வசலாம் அவர்கள் ஹாஃபிலுடைய கொலைக்கு பிறகு அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹி ஸலாத்து வசலாம் அவர்களுக்கு சீஸ் அலைஹிஸ்ஸலாம் போன்ற நல்ல மகனை அருளினான். இவர் ஆதம் அலைஹி ஸலாத்து வசலாம் அவரிடம் உண்மையான நேசமுடன் இருந்தார். பிற்காலத்தில் இவர் மூலமே முழு மனித சந்ததி தொடர் ஏற்பட்டது. அல்லாஹ் தஆலா இவருக்கு நபித்துவத்தையும் அருளியிருந்தான். மேலும் 50 சுஹுஃபுகளையும் அதாவது ஏடுகளையும் இறக்கி தந்தான். ஆதம் அலைஹி ஸலாத்து வசலாம் அவர்கள் இறந்தபோது ஜிப்ராஹீல் அலைஹி ஸலாத்து வசலாம் அவர்களின் வழிகாட்டுதலின்படி சீஸ் அலைஹி ஸலாத்து வசலாம் அவர்களே ஜனாசா தொழுகை நடத்தினார்கள். சீஸ் அலைஹி ஸலாத்து வசலாம் அவர்கள் ஜசீரா என்ற பெண்ணை மணந்தார்கள். இவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் பிறந்தனர். சீஸ் அலைஹி ஸலாத்து வசலாம் அவர்கள் மக்காவில் வாழ்ந்தார்கள். ஆண்டுதோறும் ஹஜ்ஜும் உம்ராவும் செய்தார்கள். இரவு பகலாக பலதரப்பட்ட வணக்கங்கள் இவர்களுக்கு கற்பிக்கப்பட்டன. ஒரு பெரும் புயல் வீசும், அதன் பிறகு 7 ஆண்டுகள் உயிர் வாழ்வீர் என்று இவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. சீஸ் அலைஹி ஸலாத்து வசலாம் அவர்கள் 912 ஆண்டுகள் இவ்வுலகில் வாழ்ந்தார்கள். மரண நேரம் நெருங்கியவுடன் தமது மகன் அனூஸ் என்பவரை அழைத்து அல்லாஹ்வின் சட்டத்திட்டங்களின்படி வாழ்ந்திட அறிவுறுத்தினார்கள். மரணித்த பிறகு தமது பெற்றோருக்கு அருகில் அபி குபைஸ் என்ற மலை குகைக்குள் நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள். இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். பைத்துல் முகத்தஸ் பற்றி அறிவித்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜ் பயணத்திலிருந்து திரும்பி வந்ததும் மக்காவின் காஃபிர்களிடம் தாம் பைத்துல் முக்கத்தஸ் சென்றதையும் அங்கிருந்து 7 வானங்களுக்கு சென்று அங்கு சுற்றி பார்த்ததையும் கூறினார்கள். ஆனால் காஃபிர்கள் அதை நம்ப மறுத்ததுடன் பைத்துல் முக்கத்தஸ் பற்றி கேள்வி கணைகளை கொடுத்தனர். அல்லாஹ் தஆலா தனது தூதருக்கு பைத்துல் முக்கத்தஸ் வரையுள்ள திரையை அகற்றினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ மக்காவில் இருந்தவாறே பைத்துல் முக்கத்தஸை பார்த்து பார்த்து ஒவ்வொரு அடையாளங்களாக சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். இதை கேட்ட காஃபிர்கள் ஆச்சரியம் அடைந்தார்கள். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. அடகு வைத்த பொருளை பயன்படுத்தாதீர். ஹஜ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஒருவர் வந்து, என்னிடம் ஒரு குதிரை அடகு வைக்கப்பட்டுள்ளது, நான் அதன் மீது சவாரி செய்து விட்டேன், அது தகுமா தகாதா என வினவினார்கள். நீர் எந்த அளவு குதிரையை பயன்படுத்தினீரோ அந்த அளவு வட்டியாகும் என இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிலளித்தார்கள். கன்சுல் உம்மாவிலே இது பதிவு செய்யப்படுகிறது. நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. தக்பீர் தஹ்ரீமாவுக்கு பின் சனா. தொழுகைக்காக தக்பீர் தஹ்ரீமா கூறி கைகளை கட்டிக்கொண்டதும் சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக வ தபாரக அஸ்முக வ தஆலா ஜத்துக வலா இலாஹ கைருக என்ற துவாவை ஓத வேண்டும். இதன் பொருளாவது, யா அல்லாஹ், நீ மிக பரிசுத்தமானவன், உனது புகழை கொண்டு ஆரம்பிக்கின்றேன், உனது திருநாமம் மகிமை வாய்ந்தது, உனது மாண்பு உயர்ந்தது, இன்னும் உன்னை அல்லாது வேறு இறைவன் இல்லை என்பதாகும். ஐந்தாவது தலைப்பு, ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. முஹர்ரம் பிறை 10 நோன்பு. நோன்பு வைப்பதற்கு இன்ன நாள்தான் சிறப்பானது என்றில்லை, ஆனால் ரமலான் மாதத்திற்கும் ஆசுரா தினத்திற்கும் சிறப்புண்டு என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். ஆறாவது தலைப்பு, ஒரு பாவத்தை பற்றி. வேண்டுமென்றே கொலை செய்தல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், எவனேனும் ஒருவன் ஒரு முஸ்லீமை வேண்டுமென்றே கொலை செய்வானாயின் அவனுடைய கூலி நரகமே ஆகும், அதில் அவன் நிரந்தரமாக இருப்பான். அல்லாஹ் அவன் மீது கோபம் கொள்கிறான், இன்னும் அவனை சபிக்கின்றான், அவனுக்கு பெரிய வேதனையும் அல்லாஹ் தயாரித்திருக்கிறான் என சூரா நிசாவிலே அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு, உலகத்தை பற்றி. உலக வாழ்வை கண்டு மகிழாதீர். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அல்லாஹ் தான் நாடியவருக்கு வாழ்வாதாரத்தை விசாலமாக்குகின்றான், தான் நாடியவருக்கு அளவிட்டு கொடுக்கின்றான். எனினும் அவர்கள் இவ்வுலக வாழ்க்கையை கொண்டு மகிழ்ச்சி அடைகின்றனர். இவ்வுலக வாழ்க்கையை மறுமை வாழ்க்கைக்கு ஒப்பிட்டால் மிகவும் அற்பமானதே ஆகும் என சூரா ரஅதிலே அல்லாஹ் இம்மை மறுமையுடைய ஒப்பீட்டை அல்லாஹ் கூறுகிறான். மறுமையே சிறந்ததாகும். எட்டாவது தலைப்பு, மறுமையை பற்றி. முதல் கேள்வி, மறுமை நாளன்று அடியானிடம் நான் உனக்கு ஆரோக்கியத்தை வழங்கவில்லையா, மேலும் குளிர்ந்த நீரை புகட்டவில்லையா என்ற கேள்விதான் முதலில் கேட்கப்படும் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். திர்மிதி ஹதீஸ் ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. ஒன்பதாவது தலைப்பு, நபி வழி மருத்துவம். பெரும் வியாதியிலிருந்து பாதுகாப்பு பெற எவர் ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் காலை பொழுதில் தேன் சாப்பிடுகிறாரோ அவர் பெரும் வியாதிகளிலிருந்து பாதுகாப்பு பெறுவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியுள்ளார்கள். இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்ததாக இப்னு மாஜா ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்படுகிறது. பத்தாவது தலைப்பு, அண்ணலாரின் அறிவுரை. நீங்கள் பிறருடைய பலவீனத்தை தேடி அலையாதீர்கள், மேலும் பிறருடைய குறைகளை துருவி கொண்டிருக்காதீர்கள் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரி ஹதீஸ் ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. வல்லல்லாஹ் எது கேட்டோமோ அந்த நல்லதை செய்யக்கூடிய, இன்னும் அல்லாஹ் எதை தடுத்துள்ளானோ அதை தடுந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.